வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக ஆட்டு மூளை வச்சு முட்டை வச்சு fry தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஒரு சூப்பரான ஆட்டு மூளை முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு மூளை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் இந்த போல் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் கை தொட்டு தொட்டு இந்த போல் மேலே இருக்கிற லேயரை நம்ம உரிச்சு எடுத்து விட்டுறணும். நீங்களே வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு அது நல்லாவே புரியும் எந்த அளவுக்கு ஈஸியாக உரிக்க வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த போல் தண்ணியில் தொட்டுக்கணும். இந்த ஆட்டு மூளையோட மேலே இருக்க அந்த ரெட் கலர் லைனு ஃபுல்லாக நம்ம உறிஞ்சி எடுத்துடணும். இது வந்து ஆட்டு மூளையோட இந்த நரம்பு மண்டலம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த ரெட் லைன் இல்லாமல் தான் நம்ம வந்து மூளையை சமைக்கவே செய்யணும். நல்லாவே க்ளீன் பண்ணிட்டு சமைக்கணும். ஓகேங்களா? இதோட நம்ம சமைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு வயிறு உபாதைகள் நிறைய வரும். அதாவது வயிறு உப்பசமாக இருக்கிறது, வயிறு வலிக்கிறது, டிசென்ட்ரி ஆகிறது, ஃபுட்டு வந்து டைஜஷன் ஆகாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த நல்லா இதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். நான்வெஜ்ஜு சில பேர்த்துக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு க்ளீனிங் ஒர்க் ப்ராசஸ் அப்படிங்கிற க்ளீனிங் வந்து எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டே அவங்க பெரும்பாலும் அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. மூளையெல்லாம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. அதே போல் குழந்தைங்களுக்கெல்லாம் மூளை ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த போல் நல்லா வாங்கிட்டு வந்துட்டு நல்லா கொஞ்சம் டைம் எடுத்து ஃபஸ்ட்டாக செய்கிறீங்க, ஃப்ரெஷ்ஷாக செய்கிறீங்க, ஜஸ்ட்டாக நான் பிகினர்ஸ், எனக்கு நான்வெஜ் செஞ்சு அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்னு செய்கிறவங்க கூட இதை வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சம் பொறுமையாக க்ளீன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா குக்கிங் வேலை ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு குக் பண்ணி முடிச்சிடலாம். இதை இங்கே பாருங்கள், தண்ணி தொட்டு தொட்டு இந்த போல் நம்ம கை வச்சு உரிச்சோன்னா அந்த ரெட் கலர் லைன் வந்து அப்படியே அழகாக உறிஞ்சு வந்துடும். இதை வந்து நல்லா நம்ம சுத்தமாக எடுத்து விட்டுட்டு தான் நம்ம குக் பண்ணவே செய்யணும். ஓகேங்களா? நீங்களே பார்த்துட்டே இருப்பீங்க நான் எந்த அளவு எப்படி எடுக்கிறேன் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது வந்து நல்லாவே புரியும். நீங்கள் இதை வந்து நல்லாவே சுத்தமாக பண்ணி முடிச்சிருங்க. சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒருக்க நல்லா அலசினதுக்கு அப்புறமா நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? எல்லா பாட்டும் ஒன்று ஒன்றா லைட்டாக விளக்கி விட்டுட்டு தண்ணி தொட்டு தொட்டு இந்த போல் எடுத்து விட்டிங்கன்னா எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், ஃபுல்லாமே க்ளீன் ஆயிருச்சு. இதை லைட்டாக நம்ம தண்ணியில் அலசிட்டு இப்போ நம்ம வந்து குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து எப்படி செய்யறதுன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா 2 சின்ன சைஸ் உள்ள பெரிய வெங்காயம் நான் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ்னால நான் 2 எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ்னால் நீங்கள் ஒரு வெங்காயமே போதுங்க, உங்களுக்கு போதும். அது நீங்கள் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் ஒரு மூளையோட அளவு மட்டும் தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் 2, 3 எடுக்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த குவான்டிட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நான் சின்னதாக இருக்க ஒரு பச்சை மிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு ஒன்று பாதியமாக இடிச்சிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பூண்டு இந்த பச்சை மிளகாவும் இடிச்சுட்டு நம்ம சேர்க்கையில் அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொடுசாக பச்சை மிளகா கட் பண்ணி போட்டதா இருந்தாலும் போட்டுக்கலாம், அது வந்து உங்கள் விருப்பம் தான். ஆனால் நீங்கள் இடித்து சேர்க்கையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க எண்ணெயிலேயே. நல்லா கலந்தாச்சு. இதோட பச்சை வாசனையும் போயாச்சு பாருங்கள். நல்லா கலந்து முடிச்சாச்சு. நம்ம நல்லா வந்து ஒரு அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயில மாற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து கொடுங்க. லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மூளையை உள்ளே சேர்த்துக்கலாம். மூளையை உள்ளே சேர்த்துட்டு ரொம்ப கலந்து கொடுக்க வேண்டாம், லைட்டாக அப்படியே பரட்டி விடுங்க. லைட்டாக பரட்டினதுக்கப்புறமா அது மூளையவே ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அதுவும் லைட்டாக கலந்துட்டு இப்போ இந்த மூளை வேகிற அளவுக்கு இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப கலந்து கொடுக்க வேண்டாம், உடஞ்சிட்ற மாதிரி போயிடும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, கால் டம்ளருக்கு குறைவான அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு இதை வந்து திருப்பி ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு, அதாவது லைட்டாக பரட்டி விட்டுட்டு நீங்கள் திருப்பி வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. லைட்டாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும் தான் நான் பரட்டி விட்டுருக்கேன். பரட்டினதுக்கு அப்புறமா மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா தண்ணியும் கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. மூளை முன்னைக்கு இப்போ கொஞ்சம் வெந்திருக்கு. திருப்பி இதவும் இன்னும் ஒருக்க அடிப்பக்கம் பரட்டி விட்டுட்டு திருப்பி வந்து ஒருக்க மூடி போட்டு வச்சிடுவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான தீயிலேயே இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி திருப்பி அப்படியே லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. மூளை வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம சென்டர் வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதில் லைட்டாக எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டாச்சு. இருக்கிற அந்த மூளையை வந்து லைட்டாக ஓரம் தள்ளிட்டு சென்டர் பார்ட்ஸில் தான் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். இப்போது நான் வந்து இதுக்கு வந்து 2 முட்டை நான் சேர்த்துருக்கேன். 2 முட்டையும் உடச்சி உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு இந்த 2 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மேலால் தூவிக்கிறேன். கொஞ்சம் போல் மிளகுத்தூள் தூவிக்கிறேன். நான் ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கையிலேயே மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் காரத்துக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த 2 முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு மிளகுத்தூளும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இதை மட்டும் லைட்டாக நம்ம கடந்து விட்டுறலாம்.
முட்டையை மட்டும் லைட்டாக கலந்து விடுங்க. இது வெந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. மூளையோடு இப்போ பரட்ட வேண்டாம். இதை ஃபஸ்ட்டு இதை தனியாக உதிரியாக பண்ணிப்போம். அவ்வளோதான். இது இப்போ நல்லா உதிரியாயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை எல்லாத்தோட சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக கலக்க வேண்டாம், கொஞ்சம் மெல்லிசாவே அப்படியே கலந்து விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான மூளை முட்டை மிளகுத்தூள் சேர்த்தி fry வந்து ரெடி ஆயிருச்சு வறுவல். இதுக்கு வாசனைக்கு கொஞ்சம் போல் மேலால் மல்லி இலை தூவிக்கோங்க. மூளை முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.